Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல காரசாரமான நண்டு கிரேவி. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே இதில் 100 ml oil சேர்த்துக்கோங்க. 3 குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 10 பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையும் சேர்த்து லைட்டாக பொரிய விடுங்க. இப்போ இதோட 2 பெரிய பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கணும். சேர்த்து ஆயிலில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட 1 table spoon ginger garlic paste சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கணும். இதோட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை இதோட சேர்த்துக்கிறணும். நான் இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ நண்டு தான் எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா நண்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். கீழேந்து மேலே வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து அதில் காமொடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு அதையும் சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு இதையெல்லாம் சேர்த்து இதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். நண்டு சீக்கிரமாகவே வெந்துடும். அப்பப்போ நண்டை கிளறி விட்டுக்கோங்க. இது வெந்திருக்குதான் பார்க்கறதுக்கு இதோட ஓடு வந்து கலர் சேஞ்சாக இருக்கும். அப்போனா இது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போது ஒரு சின்ன சைஸ் லெமன் சைஸ் புளி எடுத்து அதை தண்ணியில் விட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைசலாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த புளி கரைசலையும் இதோட சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணியும் சேர்த்து கிரேவி பதத்துக்கு இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும்.
லைட்டாக கீழே இந்த மேலே வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். மூடி போட்டு குக் பண்ணுங்கள். நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. நண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சளி, இருமல் அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நண்டு சூப்பு, நண்டு கிரேவி இந்த மாதிரி வச்சு சாப்பிட சொல்ல தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்பவும் நல்லது. இந்த கிரேவியை நம்ம சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, ஆப்பம், தோசை, இடியாப்பம் இதோடெல்லாம் வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட சொல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கட்டாயம் பிடிக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் குக் பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கும் ரொம்பவே நல்லா பிடிக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.